Hello viewers, welcome to Deeps Mathematics 23. So இந்த வீடியோவில் group 4 and group 2க்கு தேவையான நியூ சிலபஸ் படி தமிழில் Unit 7 இருக்குது இல்லைங்களா, அதில் 20 அறிஞர்கள் பற்றி நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்ததே வந்து நமக்கு 10ஆம் வகுப்பு தரம் அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து பாரதிதாசன் வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ என்ன மேம் பழைய 12th வரைக்குமே கூட நீங்கள் நடத்தியிருக்கீங்க. ஸோ அதேமாதிரி நம்ம ஸ்டடி மெட்டீரியலும் இருக்குது. ஆனால் நமக்கு சிலபஸில் வந்து நியூ சிலபஸில் ஐ மீன் வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்க சிலபஸில் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தரம்ன்றது Unit 7ல் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, அப்புறம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருந்தாலும் நம்ம பழைய சமச்சீர் அண்ட் பழைய 11th 12th வரையும் படித்து வச்சுக்கிறது நமக்கு நல்லது. ஓகேங்களா? ஏன்னா புது சமச்சீரில் என்ன படிக்கிறோமோ அந்த பழைய சமச்சீர்லையும் 10th வரைக்கும் என்ன படிக்கிறோமோ அதே தான் ரிப்பீட்டடாக ஒரு 2-3 லெசன் 11th 12th இருக்குது இல்லைங்களா. ஸோ அதனால் எந்த தப்பும் இல்லை, பழைய சமச்சீர் 11th 12th வரைக்கும் படிச்சுக்கிறது நமக்கு நல்லது தான். சரி, இன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். ஓகேங்களா? சரி, நாமக்கல் கவிஞரோட போர்ஷன் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இருக்கிறதுலே நமக்கு பாரதிதாசன் தான் அதிகமாக இருக்கும். மற்றவங்க எல்லாமே ஒரு அதிகபட்சம் ஒரு 4 லெசன் அவ்வளோதான் இருப்பாங்க. சரிங்களா? சரி, இப்போ 7ஆம் வகுப்பு எங்கள் தமிழ் அப்படிங்கிற பாடப்பகுதி யார் எழுதுனது அப்படின்னா நாமக்கல் கவிஞர். ஸோ நான் எப்பயும் சொன்னது போல் முதல் 2 வரி கம்பல்சரி ஞாபகம் வச்சுக்கணுங்க. அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். கம்பல்சரி மனப்பாட இது போட்டிருக்காங்களோ இல்லையோ கம்பல்சரி முதல் 2 வரி கடைசி 2 வரி ஞாபகம் வச்சுக்கிட்டே ஆகணும். ஓகே, ஆல்ரெடி சொல்லும் பொருளும் ப்ரீவியஸான யூனிட்லேயே நம்ம படிச்சிருப்போம். உங்களுக்கு PDF வந்து ஷேர் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதில் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ பாருங்களேன், இந்த பாடலோட ஆசிரியர் யார்? நாமக்கல் கவிஞர். ஓகே, இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா காந்தியோட கொள்கைகளால் ஈடுபட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவரை வந்து என்ன நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா காந்திய கவிஞர் அப்படின்னு வந்து அழைக்கிறோம். ஓகேங்களா? சரி, தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? நாமக்கல் கவிஞர் தான். இவர் எழுதின நூல்கள் மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. சரிங்களா? சரி, இப்போ நமக்கு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எங்கள் தமிழ் அப்படிங்கிற பாடப்பகுதி நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டது தான். ஓகேங்களா? அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், டக்குன்னு முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? சரி, அடுத்து வந்தீங்கன்னா பழைய சமச்சீர் புத்தகம் 9ஆம் வகுப்பு இயல் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பாரதிதாசனுக்கு இதே லெசன் வந்து நம்ம படித்தோம் இல்லைங்களா. பாரதிதாசனோட பாடல் வரிகள் எங்கே இருக்கோ அதை மட்டும் படித்தா போதும்னு சொல்லிட்டு இந்த 2 விஷயம் நம்ம படித்தோமா. அதே போல் நாமக்கல் கவிஞரோடது எங்கே இருக்குன்னு பார்த்துருவோமா? இங்கே பாருங்கள். வாழ்க்கை சிறக்க ஒவ்வொருவரும் ஒரு தொழிலையாவது கற்றுக்கொள்வது நல்லது என வலியுறுத்தும் நாமக்கல்லாரின் கவிதை வருமாறு: கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். ஸோ இது வந்து யாரோடது? நாமக்கல் கவிஞர் சொன்ன வரிகள். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இந்த ஒரே ஒரு பாயிண்ட் தானா மேம் இந்த லெசன்லன்னு கேட்டிங்கன்னா இவரை பற்றி கொடுத்துருக்கிறது இந்த வெறும் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான். ஓகேங்களா? சரி, அடுத்தது வந்து பாருங்கள். ஸோ அதே பழைய சமச்சீர் 9ஆம் வகுப்பு 3வது பருவத்தில் பெண்மை அப்படிங்கிற ஒரு பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மைத்தன்மையும் உறுதியும் மிகுந்தும். ஸோ வழக்கம் போல் நான் என்ன சொல்லியிருக்கேன், முதல் 2 வரி கடைசி 2 வரி அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். ஓகேங்களா? இது வந்து யாரோடது? நாமக்கல் கவிஞரோட பாடல் வரிகள். சரி, இப்போ இங்கே வந்து பாருங்களேன்.
சொல்லும் பொருளும் ஆல்ரெடி வந்து படிச்சிருப்பீங்க. கம்பல்சரி இந்த இதை படிக்கும்போது நீங்கள் ரீகால் பண்ணிக்கணும். ஸோ பெண்மையை பற்றின பாடப்பகுதி இது இல்லையா? சரி, பாசிட்டிவ் குறிப்பு பார்த்துருவோம். நாமக்கல் கவிஞர் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோகனூரில் பிறந்தவர். சரிங்களா? இவரோட பெற்றோர் பேர் என்னது? வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். இவர் வந்து பார்த்திங்கன்னா கவிதை போட்டி பல போட்டிகளில் பங்கேற்று பரிசுகள் வந்து வென்றிருக்காரு. தமிழக அரசோட முதல் அரசவை கவிஞர் இவர் தான். இவருக்கு நடுவண் அரசு, நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்காங்க இல்லைங்களா, பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. இவர் தமிழக மக்களால் காந்திய கவிஞர்னு அழைக்கப்படுறார். எதனால்? காந்தியோட விஷயங்களை ஃபாலோ பண்ணனால, அவரோட கருத்துக்கள் மூலமாக இவர் ஈர்க்கப்பட்ட அவரோட செயல்களை ஃபாலோ பண்ணனால இவரை நம்ம என்ன அழைக்கிறோம்? காந்திய கவிஞர் அப்படின்னு வந்து நம்ம அழைக்கிறோம். இவரோட காலம் 1888லேருந்து 1972 வரைக்கும். சரியா? அடுத்தது நூல் குறிப்பு வந்து பாருங்கள். நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இருந்து நமக்கு அந்த நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சமுதாய மலர் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடலை தான் இப்போ நமக்கு பெண்மை அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது போக வேறு என்னென்ன தலைப்புகள் அங்கே பாடல்கள் எல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ திருமலர், தமிழ்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர், இந்த மாதிரி நிறையா தலைப்புகள் இருக்குது. இதில் நமக்கு இந்த சமுதாய மலர் அப்படிங்கிற தொகுப்பில் அந்த தலைப்பில் இருந்து தான் நமக்கு இந்த பெண்மை அப்படிங்கிற பாடப்பகுதியை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே எதுலங்க வருது? நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. சரி, இப்போது நாமக்கலாரோட படைப்புகள், இது வந்து இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸ் கொஷின். சரி, இப்போ இசை நாவல்கள் வந்து 3 எழுதியிருக்காருங்க. கட்டுரைகள் 12, தன் வரலாறு 3 எழுதியிருக்காரு, புதினங்கள் 5, இலக்கிய திறனாய்வுகள் 7, கவிதை தொகுப்புகள் 10, சிறுகாப்பியங்கள் 5, மொழிபெயர்ப்புகள் 4. சரிங்களா? கம்பல்சரி மனப்பாடம் பண்ணணுமா மேம்னு கேட்டிங்கன்னா 100% கட்டாயமாக மெமரி பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அவ்வளோதாங்க. அடுத்து வந்தீங்க அப்படின்னா பழைய சமச்சீர் 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் 1ல் இந்த நாட்டு வாழ்த்து பாடல் வந்து நமக்கு இடம்பெற்றிருக்கும். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? இந்திய நாடு இது என்னுடைய நாடே என்று தினம் தினம் நீ அதை பாடு. ஸோ முதல் 2 வரி கம்பல்சரி பார்த்துக்கோங்க. அடுத்து லாஸ்ட் 2 வரி, இந்த தினம் முதல் இந்திய நாடு என்னுடைய நாடென்ற எண்ணத்தை கூடு. சரிங்களா? சரி, நாமக்கல் கவிஞரோட பாடல்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்த நாட்டு வாழ்த்து பாடல் வந்து நாமக்கல் கவிஞர் பாடல்கள்ங்கிற நூலில் இருந்து தான் நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி, இதில் வந்து ஆல்ரெடி என்னென்ன மாதிரி தலைப்பு இருக்குங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தா தான். தெய்வ திருமலர், தமிழ் தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர், இந்த மாதிரி தலைப்புகள் எல்லாமே இதில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? இதில் நாமக்கல் கவிஞர் பாடல்களில். சரி, அடுத்தது கவிஞர் சத்தியாகிரக தொண்டர்கள் பாடுவதற்கென இயற்றிய சில பாடல்கள் என்னுடைய நாடு அப்படிங்கிற தலைப்பில் தேசிய மலரில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? சரி, ஸோ இதிலிருந்து ஒரு பாடல் தான் இப்போ நமக்கு பாடப்பகுதியாக அமைந்திருக்கு. சரிங்க, அடுத்தது ஆசிரியர் குறிப்பு ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போமா? இவர் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோகனூரில் பிறந்தவர்னு தெரியும், எந்த வருஷம் பிறந்தாருன்னு தெரியும், அம்மா அப்பா பேர் என்னன்னு தெரியும். அவங்களுக்கு 8வது பையனாக பிறந்தவர் தான் நாமக்கல் கவிஞர். சரி, அடுத்தது இவர் வந்து உப்பு சத்தியாகிரகத்தில் வந்து கலந்துக்கிட்டதுனால சிறை தண்டனை வந்து வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? சரி, இந்த கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது பாடல் வந்து எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த உப்பு சத்தியாகிரகத்தில் தொண்டர்கள் பாடுறதுக்காக இவர் உருவாக்கின பாடல் தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படிங்கிறது. சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இவர் தான் வந்து முதல் தமிழகத்தோட அரசவை கவிஞர் நமக்கு தெரியும். இவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழக சட்டமேலவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. ஸோ இவருக்கு நடுவண் அரசு பத்மபூஷன் விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் வந்து எந்த வருடம் மறைந்தாருங்கிறத ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். சரி, இப்போ அறிஞர் பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் படிச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், நாமக்கல் கவிஞருக்கான போர்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மொத்தமே எத்தனை லெசனுங்க? 4 லெசன். அந்த 4 லெசனில் ஒரு லெசன் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் நமக்கு இருந்திருக்கும். ஸோ நாமக்கல் கவிஞரோடது ரொம்பவே சின்ன கண்டென்ட் மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா? ஸோ பாரதிதாசன் மட்டும் தான் நிறையா லெசன் இருக்க மாதிரி இருக்கும், மற்ற கவிஞர்களோடது எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். ஸோ அடுத்தது மூணாவது நபர் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா உ.வே. சாமிநாதர், அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இவரை பற்றின டீட்டெயில்டான விஷயம் வந்து நமக்கு பழைய சமச்சீர் 6ஆம் வகுப்பு அந்த முதல் இயல் இருக்கு இல்லைங்களா, முதல் பருவத்தில் வரக்கூடிய முதல் இயல். ஸோ அதில் தான் வந்து நிறைய டேட்டாஸ் வந்து இருக்கும். ஸோ இது எது மேம் நியூ சமச்சீரில் இது எந்த புக்குன்னு கேட்டிங்கன்னா 12th பொதுத்தமிழ் இயல் 4ல் ஒரு உரைநடை பகுதி வந்து இருக்கும். சரிங்களா? பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படிங்கிறது. ஆனால் ஆக்சுவலாக நமக்கு பாயிண்ட்ஸ் வந்து எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இவரை பற்றின பாயிண்ட்ஸ் தான் நமக்கு தேவை இல்லையா? ஸோ அது வந்து நமக்கு எங்கே இருக்குன்னா இந்த பாடப்பகுதியோட நூல்வெளியில் தான் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் படிச்சிங்கனாலே நமக்கு போதுமானது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையுமே நமக்கு அவ்வளோ முக்கியங்கிற மாதிரி தான். சரிங்களா? இப்பாடப்பகுதி உயிர் மீட்சி எனும் தலைப்பில் தொகுக்கப்பட்ட உவேசாவின் இலக்கிய கட்டுரைகளில் இருந்து எடுத்து தரப்பட்டதான் நமக்கு இந்த பாடப்பகுதி. சரியா? இப்போ தமிழ் தாத்தான் அழைக்கப்படக்கூடியவர் யார்? நம்மளோட உ.வே. சாமிநாதர். ஸோ இந்த உவேசா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா இணையற்ற ஆசிரியர், புலமை பெருங்கடல், சிறந்த எழுத்தாளர், பதிப்பாசிரியர், பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிக்க அரும்பாடுபட்டவர். ஸோ நிறைய பழந்தமிழ் நூல்களை அவர் தேடி தேடி அச்சில் பதிப்பிச்சு நமக்கு வெளியிட்டனால தான் இவரை நம்ம என்னன்னு சொல்கிறோம், தமிழ் தாத்தா. தமிழ் மேலே இருந்து அவரோட பற்றின் காரணமாக தான் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நிறைய சங்ககால இலக்கியங்கள்லாம் வந்து இந்த காப்பியங்கள், இலக்கியங்கள் இதெல்லாம் என்ன பண்ணியிருக்காரு அவர் அச்சில் பிரிண்ட் பண்ணி நமக்காக வெளியிட்டிருக்காரு இல்லையா? ஸோ அந்த பணியை போற்றும் விதமாக தான் நம்ம அவரை எப்படி அழைக்கிறோம், தமிழ் தாத்தா அப்படின்னு வந்து அழைக்கிறோம். ஸோ இவருக்கு கிடைத்த பட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகாமகோபாத்தியாய, திராவிட வித்யாபூஷணம், தாட்சிணாத்திய கலாநிதி. இது எல்லாமே இவருக்கு கிடைத்த பட்டங்கள். சரிங்களா? சரி, அடுத்தது கும்பகோணம் அரசு கலை கல்லூரி, சென்னை மாநில கல்லூரியிலும் இவர் என்னவாக இருந்திருக்காரு? தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. 1932வது வருடம் சென்னை பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் பெற்ற பெருமைக்குரியவர். சரிங்களா? சரி, அவரோட சிலை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாநில கல்லூரியில் வங்கக்கடலை நோக்கி நிற்கும் வண்ணம் நிறுவப்பட்டுள்ளது. ஸோ சென்னை காலேஜில் வங்கக்கடலை நோக்கி இருக்கிற மாதிரி அவரோட சிலையை வந்து வச்சுருக்காங்க. சரிங்களா? அடுத்து சென்னை திருவான்மியூரில் இவர் பெயரில் உவேசா நூலகம் அப்படிங்கிற நூலகம் வந்து அமைத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்குது, ஆனால் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாயிண்ட்டும் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து வந்தீங்க அப்படின்னா பழைய சமச்சீர் தமிழ் தாத்தா உவேசா. ஸோ இதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, இவர் ரொம்ப தேடி தேடி போய் ஒரு ஓலைச்சுவடிக்காக ரொம்ப வந்து அலைந்து திரிஞ்சிட்ருப்பார். சரிங்களா? அதை பற்றி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி எந்த ஓலைச்சுவடியை பற்றி அவர் தேடி அலைஞ்சதாக வந்து இங்கே கொடுத்துருப்பாங்கன்னா, குறிஞ்சி பாட்டு அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 99 பூக்களோட பெயர் வந்து இருக்கிறதா சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர்கிட்ட வந்து 96 தான் இருந்துச்சு. இன்னும் 3 வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து இல்லை. ஓகேங்களா? ஸோ அந்த 3 பேரும் வந்து எனக்கு கரெக்டாக தெரியணும்னா எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு ஓலைச்சுவடிக்காக ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு அலைஞ்சு தெரிஞ்சு கடைசியில் அதை வந்து கண்டுபிடிச்சி பதிப்பிச்சும் கொடுத்துருப்பாரு. ஸோ அதை பற்றி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் என்னங்க முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உவேசா பதிப்பித்த நூல்கள் பற்றி வந்து கொடுத்துருப்பாங்க. 8 தொகையில் வரக்கூடிய 8 நூலையும் இவர் தான் பதிப்பிச்சார். 10 பாட்டில் வரக்கூடிய 10ஐயுமே இவர் தான் பதிப்பிச்சார். சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புராணங்களில் 12 நூல், உலால 9, கோவையில் 6, தூதில் 6, வெண்பா நூல்களில் 13, அந்தாதியில் 3, பரணியில் வந்து பார்த்திங்கன்னா 2 நூல், மும்மணி கோவையில் 2 நூல், இரட்டைமணி மாலையில் 2, பிற பிரபந்தங்கள் வந்து 4. சரிங்களா? ஸோ இது எல்லாமே நமக்கு இம்பார்ட்டண்ட்டான கவுண்ட்டு தான். சரிங்களா? இவர் பிறந்த ஊர் என்னென்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தம தானபுரம். அவரோட இயற்பெயர் என்னென்னா வேங்கட ரத்தினம். இவரோட ஆசிரியர் பெயர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். சரிங்களா? ஸோ இவரோட ஆசிரியர் இந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் தான் இவருக்கு என்ன பேர் வச்சிருக்காரு? சாமிநாதன் அப்படிங்கிற பேரை வச்சிருக்காரு. சரிங்களா? வேங்கடரத்தினம் அப்படிங்கிற பேர்ல இருந்து இவருக்கு என்ன பேர் கொடுத்துருக்காரு? சாமிநாதன் அப்படிங்கிற பேர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ உத்தமதானபுரம்ங்கிற ஊரை சேர்ந்த வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். அப்போ உ வே சா அப்படின்னு சொல்லி சுருக்கி நம்ம அழைக்கிறோம். சரிங்களா? ஸோ இவர் வந்து பிறந்த வருடம், இவர் வந்து இறந்த வருடம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ அடுத்து வந்து ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இவர் உவேசா வந்து தன்னோட வாழ்க்கை வரலாறை எந்த இதழில் தொடராக வந்து எழுதினார்னா ஆனந்த விகடனில் தொடராக வந்து எழுதினார். அது பேர் வந்து என் சரிதம். சரியா? சரி, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உவேசாவோட பெயரால் 1942வது வருடம் டாக்டர் உவேசா நூல் நிலையம் அப்படின்னு சொல்லி சென்னையில் இருக்கக்கூடிய பெசன்ட் நகரில் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உவேசாவோட தமிழ் பணியை பற்றி வெளிநாட்டு அறிஞர்கள் யார் யார் பாராட்டியிருக்காங்கன்னா ஜியு போப், சூலியல் வின்சோன். அடுத்தது நடுவண் அரசு வந்து 2006வது வருடம் இவரை பெருமைப்படுத்தும் விதமாக வந்து அஞ்சல் தலையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இரண்டு நபர்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்த்தோம்? நாமக்கல் கவிஞர் பற்றி பார்த்தோம். அடுத்து வந்து உ.வே. சாமிநாதர் பற்றி பார்த்தோம். ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோலேயே நம்ம பாரதிதாசன் பற்றி பார்த்துட்டோம். ஸோ ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலே ப்ளேலிஸ்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். Unit 7 அப்படின்ற ப்ளேலிஸ்ட் எடுத்திங்கனாலே ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நம்மளோட டெஸ்ட் பேச்சஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பர் எடுத்துக்கோங்க. டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.